வருகின்ற சித்ரா பௌர்ணமி அதோட சிறப்பு என்ன, மக்கள் என்ன பண்ணணும்?
எல்லா நாளும் சாமி இருக்கும், அது ஒரு ஸ்பெஷல் ஒரு நாள். அந்த மாதிரி இப்போ வர இந்த சித்ரா பௌர்ணமின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு என்ன கோவிலுக்கு போகலாம், எங்கே போய் இரவு தங்கலாம், போனால் என்ன மாதிரி விஷயத்துக்காக போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான சித்ரா பௌர்ணமிக்கு நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா 100% இதை செஞ்சு பாருங்கள். இதான ரிசல்ட் உங்களுக்கு வித்தின் அடுத்த பௌர்ணமிக்குள்ளேயே உங்களுக்கு அதோட ரிசல்ட் கண்டிப்பாக கிடச்சிரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா,
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. இன்னைக்கான டாபிக் வருகின்ற சித்ரா பௌர்ணமி அதோட சிறப்பு என்ன, மக்கள் என்ன பண்ணணும் அன்னைக்கு?
சரி, நல்லா கேட்டீங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா, அம்மாவை இப்போ மாதத்தில் பார்த்தீங்கன்னா முகூர்த்தன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ பிரம்ம முகூர்த்தம் இருக்குது, மைத்திரி முகூர்த்தம் இருக்குது, சுப முகூர்த்தம் இருக்குது, திருமண முகூர்த்தம், இந்த மாதிரி முகூர்த்தத்தில் முக்கியமானது. அந்த மாதிரி மாதத்தில் 45 நாள் ஒரு தடவை, 15 நாள் ஒரு தடவை வர்றது இந்த அமாவாசை பௌர்ணமின்றது. அமாவாசைன்றது ஒரு முக்கியமான நாள்னா, அதுக்கு அப்படியே ஈடாக பௌர்ணமின்றது ஒரு முக்கியமான நாள். அந்த பௌர்ணமிலேயே இப்போ வர்றது என்னது? சித்ரா பௌர்ணமி.
சித்ரா பௌர்ணமி. ஆமா
அதுவும் மிகவும் சிறப்பான நாள். இது வந்து பார்த்திங்கன்னா, இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாத் ஆளுங்களுக்கு பயன்படுறதுக்கான அவசியம் இல்லை. இது வந்து இந்து மக்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். சில மக்களுக்கு தெரியும், சில மக்களுக்கு அதோட விஷயம் தெரியாது. நார்மலாக ஏதோ கோவிலுக்கு போனோம், பௌர்ணமிக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், வந்துடும்ன்றது. எல்லா நாளும் சாமி கும்பிட்றது வேறு, சில நாட்களில் சாமி வழிபடுறது வேறு. புரியுதுங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எங்கள் இதில் தொழுவையில் பார்த்திங்கன்னா எல்லா தொழுவையும் ஒன்று தான். ஆனால் வெள்ளிக்கிழமை நாங்கள் அது ஒரு ஸ்பெஷல் எங்களுக்கு, அதுலேருந்தே வந்துருச்சு. அந்த மாதிரி உங்களுதும் பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் சாமி கும்பிடுவாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா எல்லா பூஜை சாமான்லாம் விளக்கி போட்டு எடுத்து வீடு சுத்தபத்தமாக்கி பெட்ஷீட்லேருந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லா நாளும் சாமி இருக்கும், அது ஒரு ஸ்பெஷல் ஒரு நாள். அந்த மாதிரி இப்போ வர இந்த சித்ரா பௌர்ணமின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். இவ்வளோ ஏன் ஷார்ட்டாக ஒரு ஷார்ட்டாக மக்களுக்கு புரியும் சொன்னால், மக்களோட தலை விதியே சில விஷயத்தில் மாறத்துக்கான வாய்ப்புகள் கூட உண்டு.
இருக்கு. ஓ, தலையெழுத்தை மாற்றும் நாள்.
இல்லை, தலையெழுத்தே மாறத்துக்கான விஷயம் கூட உண்டு. ஆனால் எல்லாருக்குமே நடக்குமான்னு சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தராக ஜாக்பாட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லக்குன்றது எல்லாருக்கும் கிடைக்காது, ஒருத்தருக்கு கிடைச்சா தான் அது லக்கு. அந்த மாதிரி யாருக்கானா நடக்கலாம். அது நீங்கள் வைக்கிற கோரிக்கை பொறுத்து இருக்குது, நீங்கள் வணங்குற தெய்வத்தை பொறுத்து இருக்குது, நீங்கள் கேட்குற விஷயத்தை பொறுத்து இருக்குது. புரியுதுங்களா? ஸோ இந்த சித்திரை பௌர்ணமிக்கு என்ன கோவிலுக்கு போகலாம், எங்கே போய் இரவு தங்கலாம், போனால் என்ன மாதிரி விஷயத்துக்காக போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான 3 விஷயம். தனிப்பட்ட மனிதனுக்கு அனைத்து மன விஷயத்துக்காக போய் நீங்கள் வேண்டிக்கலாம்.
உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறத்துக்கோ, கடன் கப்பி ஃபாரின் போகிறது, திருமணம், குழந்தை, இந்த மாதிரி என்ன விஷயம் உங்கள் முடியாத ஒரு விஷயம், ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கோ, முடியாத விஷயம், நடக்காத ஒரு விஷயம் இருக்கோ, அந்த விஷயத்தை போய் நீங்கள் வேண்டிக்கணும். அது வேண்டுற இடம்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நீங்கள் கோவிலுக்கு போகிறது ஒரு விதம். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா 100% இதை செஞ்சு பாருங்கள். இதான ரிசல்ட் உங்களுக்கு வித்தின் அர்த்த பௌர்ணமிக்குள்ளேயே உங்களுக்கு அதோட ரிசல்ட் கண்டிப்பாக கிடச்சிரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பழமையான கோவில். இப்போ நார்மலான கோவில்ன்றது ஒன்று தான், தெய்வன்றது ஒன்று தான்மா. அதோட வழிபடுற விதம் தான் வேறு. ஓகேங்களா? ஸோ உங்கள் வீட்டாண்டே கூட கோயில் இருக்கும், அதுக்கு போகக்கூடாதுங்க கூட அப்படி கிடையாது. எல்லாத்துக்குமே போகலாம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே போனால் நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த மாதிரி நம்பிக்கை இருக்கிறவங்க ரொம்ப பழமையான கோயில், இப்போ 300 வருஷம் 400 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது, 200 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கோவில், சின்ன கோவில் வீட்டாண்ட ஒரு பள்ளத்தில், இப்போ இதெல்லாம் பாரிஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் ரோட்டுக்குள்ளே இருக்கும். இங்கே ஓட்டேரியில் பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் இருக்குது, ரோடுக்கு 5 அடி 8 அடிக்கு கீழே இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது கண்ணுக்கே தெரியாது. ஆனால் அதுக்கான பவர், அதுக்கான தன்மை நிறைய இருக்குது, வைக்கிற நம்பிக்கை பொறுத்து இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி ரொம்ப பழமையாக இருக்கிற கோவில் முடிஞ்ச அளவுக்கு இந்த மலை பகுதியில் இருக்கிற கோவிலுக்கு செல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோவிலுக்கு சென்றே ஆகணும். அந்த பௌர்ணமி ராத்திரி பார்த்தீங்கன்னா இப்போ வர பௌர்ணமி சிவ பௌர்ணமி ராத்திரிக்கு 100% நீங்கள் அங்கே தங்கலாம். புரியுதுங்களா? அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பட்டு சிங்கிளாகவும் போகலாம், பேரண்ட்ஸோடும் போகலாம், ஃபேமிலியோடையும் போகலாம். ஆனால் தயவுசெய்து திருப்பி சொல்கிறேன், இந்த முக்கியமான நாளில் ஏதோ ஒரு போகணும், ஏதோ சாப்பிட்டோம், ஏதோ தங்கணும், ஏதோ வேண்டணும்னு இல்லாமல் ஒரு ஆத்மாத்மாவும் உட்காந்து எல்லா இரவும் ஃபோன் பார்த்துட்டு 3 மணி 4 மணி வரைக்கும் தான் தூங்குறாங்க. இப்போ நானே பார்த்தீங்கன்னா 2-3 மணி தான் தூங்குவேன். ஏன்னா தூக்கம் வராது, நிறைய எழுத வேண்டியிருக்கும், நிறைய விஷயம் இருக்கும், அதனால் பிஸியாக இருக்கும். ஸோ இந்த ஒரு நாளை மிஸ் பண்ணாமல், ஸ்கிப் பண்ணாமல், அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குற மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் இந்த ஒரு விஷயத்த நம்ம மாலிக் போய் சொல்லியிருக்காரு. நம்மளும் நிறைய முன்னோர்கள் நான் மட்டும் சொல்லலை, இது முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. சித்ரா பௌர்ணமிக்கு என்ன பண்ணும், அமாவாசைக்கு என்ன பண்ணும், வெள்ளிக்கிழமை என்ன பண்ணும், அந்த மாதிரி இந்த சித்ரா பௌர்ணமியை அம்மா அவங்கவுங்க நேர்பையில், இதுக்குன்னு நீங்கள் ட்ரெயின் பிடிச்சி பஸ் பிடிச்சின்னு போக வேணாம். அந்தந்த ஊரில் எங்கே நியர்பையில் எங்கே இருக்கோ கூகுளில் போட்டாலே வந்துடும். இந்த கோயில் எத்தனை வருஷம் பழமையானது எல்லாமே வந்துடுது. யூடியூப்பில் போட்டாலே அதோட பழமை, அந்த கோயிலோட எல்லா டீட்டெயிலும் வந்துடும்.
ஆமா, ஆமா, ஆமா. டீட்டெயிலே வந்துரும்.
எப்போ உருவானது, எப்போ சிலையானது, எப்போ என்ன அதோட எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பரிகாரத்தை வந்து உங்களோட மனசால் போயிட்டு சாட்சகமாக இருந்து அந்த நைட்டு கரெக்டாக டைமிங் பார்த்தீங்கன்னா, முக்கியமாக டைமிங் ஒன்று இருக்குது. சில கோவில் பார்த்தீங்கன்னா மூடிடுவாங்க, சில கோவில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி மூட மாட்டாங்க. இந்த மூடாத பெரிய பெரிய கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா மூட மாட்டாங்க. அன்று என்னது பார்த்தீங்கன்னா ஒரு 12லேருந்து ஒரு 2 மணிக்குள்ளே, எப்படி 12 மணிலேருந்து 2 அமாவாசைக்கே நான் நிறைய பேர் வந்து சொல்லுவேன், அந்த 12லேருந்து 2 மணிக்குள்ளே உங்களோட விஷயத்தை ஆத்மாத்மாவாக ஃபீல் பண்ணி நீங்கள் வேண்டணும்.
12லேருந்து 2. ம்.
சும்மா போனால் தொட்டு கும்பிட்டா சுற்றிட்டு வந்தோன்னா அது சின்ன பசங்க பண்ணலாம். நடக்காத ஒரு விஷயம் இருக்குது, முடியாத ஒரு விஷயம் இருக்குது, ரொம்ப வருஷமாக இழுத்துக்கிட்டு இருக்குது, ரொம்ப வருஷமாக நடக்கலைன்னா இந்த மாதிரி விஷயத்தை அங்கே போயிட்டு சாட்சகமாக உட்காந்து மனசார வேண்டிக்கிட்டு அன்று இரவு அங்கே தங்கிட்டு மறுநாள் காலைல கிளம்பி நீங்கள் வரணும்.
இதை ஃபேமிலியோடு போயிட்டு மனசார நீங்கள் வேண்டிகிட்டு வந்தீங்கன்னா 100% நடக்கும். முக்கியமான ஹைலைட் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப பழமையான கோவிலை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு போகலாம்.
சூப்பர் பை, ரொம்ப ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க. சித்ரா பௌர்ணமி இரவு என்னென்ன சிறப்புகள் அப்படின்னு சொன்னீங்க. நன்றி பை.
நன்றிம்மா.